ஜாபர் சாதிக்கு எப்போ கைது பண்ணாங்க? மார்ச் 9. அமீர் அவர்களுக்கு எப்போ சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க? மார்ச் 31. ரெண்டுக்கும் நடுவில் எவ்வளோ நாள் கேப் இருக்குது? 22 நாள். தோராயமாக பார்த்தீங்கன்னா 22 நாள் கேப் இருக்குது. இந்த 22 நாளாக இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு? இப்போ அமீர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அதற்கு முன்னாடி என்னென்ன மாதிரி காய்களை போதைப் பொருள் தடுப்பு பிரிவு நகர்த்தியிருக்காங்க? இப்போ அமீர் அவர்களோட இந்த சம்மன் விஷயத்தில் அமீர் அவர்களுக்கு என்ன நடக்கும்? இது வரைக்கும் ஜாபர் சாதிக் அவர்கள் விஷயத்தில் என்னென்ன விஷயங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு, என்னென்ன விஷயங்கள் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரால் செயல்படுத்தப்பட்டிருக்கு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். நான்கே நான்கு விஷயங்களை மட்டும் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த 4 விஷயத்தை பார்த்தாவே ஓவர்வியூவாக இந்த செய்தியில் என்ன நடக்குது அப்படிங்கிற அடிப்படை புரிதல் நமக்கு வந்துடும். அதை நோக்கி இந்த வீடியோவில் பயணிக்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, ஆரம்பத்திலிருந்து போகிறேன்னு நினச்சிக்காதீங்க, சின்ன நினைவூட்டலாக பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நமக்கு என்ன தெரியும்? அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ போதைப் பொருளோட மூலப்பொருளை டெல்லியில் ஒரு குடோனில் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அந்த போதைப் பொருள் மூலப்பொருள் வந்து ஜாபர் சாதிக் அப்படிங்கிற திமுகவோட முன்னாள் நிர்வாகிக்கு தொடர்பு இருக்குது, இவருக்கு திரைப்படத்துறையிலையும் தொடர்பு இருக்குது. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம கண்களில் வந்துச்சு. அதை தொடர்ச்சி என்ன பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக் தலைமறைவு அப்படிங்கிற செய்தியை பார்த்தோம். அதுக்கப்புறம் அவரோட வீட்டில் லுக் அவுட் நோட்டீஸ் ஒட்டினாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அந்த வெளிநாடுகள் தப்பி போகாமல் இருக்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் செய்யணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சதை பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு வழியாக அவரை டெல்லியில் கைது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் போதைப் பொருள் தடுப்பு அதிகாரியே பெரிய லெவலில் பிரஸ் மீட் கொடுத்து இந்த வழக்கில் என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை பொதுவெளியில் சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச தகவல் இது. மங்கை அப்படிங்கிற அவரோட திரைப்படம் இருக்குது பார்த்தீங்களா, அது போதைப் பொருளால் சம்பாதிக்கப்பட்ட பணத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் ஒத்துக்கிட்டதா போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சொல்லியிருந்தாங்க. இதுவரைக்கும் நமக்கு உறுதிப்படப்பட்ட தகவலாக இந்த தகவல் மட்டும்தான் இருக்கு. இதுக்கடுத்து இந்த வழக்கு எப்படி நகர்ந்து போயிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் இது வரைக்கும் 5 கைதுகள் நடந்திருக்கு. 3 கைது பார்த்தீங்கன்னா அந்த குடோனில் இருக்கக்கூடிய பசங்களை பிடிச்சிருந்தாங்க. 4வது கைது ஜாபர் சாதிக். 5வது கைது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருச்சியை சேர்ந்த சதா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பேர் சதாசிவம் சொல்கிறாங்க. இவருக்கு 50 வயசு இருக்குது. இவரை தான் கைது பண்ணியிருக்காங்க. இவரோட 2 குடோனை ஃபுல்லாக ரைடு விட்டு சில பொருட்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. இந்த கைதானது இதுவரைக்கும் 5 நடந்திருக்கு ஜாபர் சாதிக் அவர்கள் வழக்கில். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா சம்மன் அப்படிங்கிற விஷயத்தில் 3 பேருக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இயக்குனர் அமீர் அவர்களுக்கு மட்டும் சம்மன் அனுப்பல, இன்னும் 2 பேருக்கு சேர்த்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த 2 பேர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்துல் பாசித் புகாரி அப்படிங்கிற ஒருத்தர், இன்னொருத்தர் யாரு பார்த்தீங்கன்னா சையது இப்ராஹிம் அப்படிங்கிற ஒருத்தர். இவங்க 2 பேர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜாபர் சாதிக் வந்து பதப்படுத்துதல் ஏற்றுமதி அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சிருந்தாரு. அந்த நிறுவனத்தோட பங்குதாரர் சொல்லி சில பேர் சொல்றாங்க, அந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சவங்கன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 2 பேர் உட்பட 3 பேருக்கு சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது பாயிண்டா. இப்போ மூணாவது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இயக்குனர் அமீர் அவர்களோட சம்மன் அனுப்பப்பட்ட விஷயமானது 2ஆம் தேதி அமீர் அவர்களை ஆஜராக சொல்லியிருக்காங்க டெல்லியில் இருக்கக்கூடிய அலுவலகத்துக்கு. ஸோ அமீர் அவர்களும் நான் இந்த விஷயத்தில் ஆஜராவேன், என் தரப்பு நியாயத்தை அத்தனையுமே நான் எடுத்து வைப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. ஏன் அமீர் அவர்களுக்கு சம்மன் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் உடச்சு பார்த்தோம்னா, இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிற ஒரு படமானது ஜாபர் சாதிக்கோட அமீர் அவர்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. சில பேர் எடுத்து முடிச்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கிழக்கு கடற்கரை சாலையில் உணவகத்தை 2 பேரும் சேர்ந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயமும் பெரிய லெவலில் சொல்லப்பட்டுச்சு. ஜாபர் சாதிக் அவர்களுக்கு அமீர் அவர்களோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தொழில் ரீதியாக அந்த 2 விஷயத்தை கனெக்ட் பண்ணி இந்த போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சம்மன் அனுப்புவாங்கன்னு சொல்லி நம்ம முன்னாடியே யூகிச்சதான் அது அடிப்படையில் இவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மார்ச் 17ஆம் தேதி என்ன நடந்துச்சுன்னா ஜாபர் சாதிக்கு டெல்லியிலேருந்து சென்னை கூட்டம் வந்துட்டாங்க. சென்னை கூட்டம் வந்து 12 மணி நேரம் சென்னையில் வச்சு ஜாபர் சாதிக்கை விசாரிச்சாங்க. ஆல்ரெடி விசாரணை வலயத்தில் இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக்கை மார்ச் 17ஆம் தேதி டெல்லியிலேருந்து சென்னை கூட்டம் வந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் விசாரிச்சாங்க. இதில் சில தகவல்கள் பறிமுதல் செய்யப்பட்டதா, சில விஷயங்களை கிடைச்சதா பெரிய லெவலில் சொல்லப்படுது. அது அடிப்படையில் தான் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது அப்படிங்கிற செய்தியும் செவி வழியாக வந்துகிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக் அவர்களோட தொழில் ரீதியாக யார் யார் கணக்கில் இருக்கா, என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பெரிய லெவலில் சேகரிக்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 45 தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக 2000 கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய போதைப் பொருளை நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் கடத்திருக்காரு. இந்த 45 தடவை சக்ஸஸ்ஃபுல்லாக இவர் பண்ணதில் இந்த 2000 கோடி ஆதாயம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிற விஷயம் சொல்லப்படுது. இந்த 2000 கோடி ஆதாயம் அடைஞ்ச அந்த நெட்வொர்க்கை முழுசாக பிடிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. ஜாபர் சாதிக் ஒரு பெரிய பொறி. அவர் கீழே இருந்த குடோனில் வேலை செஞ்ச 3 பேரை பிடிச்சாச்சு. திருச்சியில் இருக்கக்கூடிய பெரிய லெவலில் குடோன் சப்ளை செய்யக்கூடிய ஒருத்தரை பிடிச்சாச்சு. இப்போ தொழில் ரீதியாக யார் யார் இணைந்திருக்கா அப்படிங்கிற ஆங்கிளில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போகிறாங்க. அதில் முதல் விஷயமா தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பங்குதாரராக இருக்கக்கூடிய 3 பேருக்கு சம்மன் அமைச்சிருக்காங்க. கூடிய விரைவில் பெரிய பெரிய தலைகளும் இதில் மாட்டும் அப்படிங்கிற விஷயத்த பெரிய லெவலில் இந்த செய்தியை உள்ளே போய் பார்த்தோம்னா மறைமுகமாக சில தகவல்களை சொல்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஜாபர் சாதிக் அவர்கள் வழக்கில் இதுதான் நடக்குது. இதற்கடுத்து என்ன அப்டேட் நடந்தாலும் அந்த விஷயத்தை நம்ம வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.